சரியாக 6 மணி அளவில் நமக்கு இங்க கந்தர் சஷ்டி கவசம் நாம எல்லாரும் சேர்ந்து பாட போறோம். அங்கங்க நின்று கொண்டிருக்கக்கூடிய பக்தர்கள் எல்லாரும் கீழே உட்கார்ந்துக்கலாம். உட்கார்ந்ததற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. எல்லாரும் சேர்ந்து இங்க நமக்கு இங்க மைக் செட்ல இந்த கந்தர் சஷ்டி கவசத்தை போடுவாங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒன்று போல அதோட சேர்ந்து பாடணும். அங்கங்க இருக்கக்கூடியவங்க எல்லாரும் உட்காருங்க. ஒரு தடவை ஒருத்தர் கந்தர் சஷ்டி கவசம் சொன்னா அதனுடைய பலன் வந்து பல மடங்கு. இத்தனை பேர் சேர்ந்து கந்தர் சஷ்டி கவசம் சொன்னா இது இன்னும் பல மடங்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தும். அதனால தரிசனத்துக்காக வந்திருக்கக்கூடியவங்க தரிசனம் போய்கிட்டே இருக்கலாம். ஆனா நம்முடைய மனதும் எண்ணமும் நம்முடைய வாயும் கந்தர் சஷ்டியை பாடதாக இருக்கு. அதே போல அங்கங்க பிரசாதம் வாங்கிட்டு வரவங்க எல்லாரும் உட்கார்ந்து ஒரு 25 நிமிஷம் அதிகபட்சம் நாம எல்லாரும் உட்கார்ந்து கந்தர் சஷ்டி கவசம் பாடிட்டு நாம போகணும். அதனால கந்தர் சஷ்டி கவசம் எல்லாரும் சேர்ந்து பாடணும்.
நான் மட்டும் இல்லை, இந்த தமிழ்நாடு வரலாறே பார்த்துருக்காது இது வரைக்கும்.
ஒரு மிகப்பெரிய ஒரு ஆன்மீக அலையை ஏற்படுத்த வேண்டும், ஒரு நல்ல வைப்ரேஷன்.
ஏன்னா 6
அதனால வந்திருக்கக்கூடிய அத்தனை பேரும் கொஞ்சம் உட்காரலாம்.
3வது நாளாக நடந்துக்கிட்டு இருக்கு. இதில் வந்து ஒவ்வொரு அணி அணிக்கா ஒவ்வொரு பேர் இருக்காங்க. அதில் வந்து நாட்டுப்புற கலைஞர்கள் ஒரு அணி. அதில் வந்து எங்களுக்கு வந்து வேல் வந்து பழமுதிர்ச்சோலை 6வது படை வீடு முருகன்.
சிற்றம்பலம் ஹர நம பார்வதி பதையே. என்னாடுடைய சிவனே போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி. annamalai அண்ணா போற்றி. ஆடக மதுரை அரசே போற்றி. தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி. திரு கழுகுன்றின் செல்வா போற்றி. மற்றோர் பற்றிங்கு அறியேன் போற்றி. ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி. காவாய் கனக திரளே போற்றி. சிற்றம்பலம் வெற்றிவேல் முருகனுக்கு, சிங்கார வேலனுக்கு, சிவசுப்பிரமணியனுக்கு, குன்றிலாடும் குமரனுக்கு. அரோகரா, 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 அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. அரோகரா, அரோகரா, அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, கதிர்வேல் முருகனுக்கு. அரோகரா கோஷம் போட்டா எவ்வளவு சத்தம் வரும். நாம போடக்கூடிய சத்தம் கோஷம் பக்கத்துல இருக்கிறவங்க கூட கேட்காது போல இருக்கு. ஆறுபடை முருகன் எங்கிருந்து வந்திருக்காரோ அந்த ஆறு படைகளுக்கு கேட்கணும். இப்ப நாம போடுற கோஷம் எங்க கேட்கணும்? திருத்தணிக்கு கேட்கணும். வட எல்லையில இருக்கார் திருத்தணி. போடலாமா கோஷம்? வெற்றிவேல் முருகனுக்கு. சில பேர் சொல்றாங்க, இது அல்லேலூயான்னு சொன்னா நிறைய சத்தம் போடுறாங்க, அரோகரானா போட மாட்டேங்கிறாங்க அப்படி சொல்லிட்டு. எந்த கோஷம் பெருசா இருக்கும்? அரோகரா கோஷம் தானே. வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, கதிர்வேல் முருகனுக்கு, கந்தனுக்கு, கடம்பனுக்கு. கொஞ்சம் கை தூக்கி மேல தட்டலாமா? என்ன மேல முடிஞ்சு போய். கந்தனுக்கு, கடம்பனுக்கு, முருகனுக்கு, வேலனுக்கு, பாலனுக்கு, அழகனுக்கு, குமரனுக்கு. கை நம்ம கை தான், அடுத்தவங்க கை தூக்கி நம்ம போடணும். கொஞ்சம் நல்லா மேல தூக்கி. நான் மைக்கு வச்சுக்கிறதுனால தூக்க மாட்டேன். இப்படி இவ்வளவுதான் தூக்குறாரு, நாம மட்டும் எதுக்கு அவ்வளவு தூக்கணும், போதும் இவ்வளவு. அப்படி இல்லை, நல்லா கை தூக்கணும். நம்ம தலைக்கு மேல கையை தூக்கி வணங்கணும். இறைவனை வணங்கும் போது தலைக்கு மேல கை தூக்கி வணங்கணும். என்ன அப்ப கை தட்டுறது எங்க இருக்கணும்? பாருங்க, நம்ம தம்பி எல்லாம் ரீல்ஸ் எல்லாம் எடுக்க வேண்டார் பின்னாடியே. நீங்க அரோகரா சொன்ன உடனே. அதனால நாம எடுக்கக்கூடிய அந்த அந்த கை தட்டுறதும் நல்லா உயர உறக்க குரல்ல சொல்லி கொடுத்து உயர கை தட்டிக்கணும்.
நிறைய பேர் அப்படி அப்படியே நின்று கொண்டிருக்கோம். அதனால ஒரு அன்பான வேண்டுகோள், அங்க இருக்கக்கூடிய நம்முடைய மாநாட்டு வழிபா இந்த குழு, விழா குழு, அவங்களெல்லாம் கொஞ்சம் உட்கார வைக்கணும். அண்ணே கொஞ்சம் உட்காருங்க. பத்திரிகையாளர் சகோதரர்களே, உங்களுக்கு இங்க அற்புதமான விஷயம் இருக்குது. அதனால கொஞ்சம் உட்கார்ந்து இந்த விஷயம்லாம் கொஞ்சம் கவனிக்கலாம். அண்ணே உட்காரலாம். தரிசனத்துக்கு அந்த வரிசையில வந்துட்டு இருக்க கூட அப்படியே இந்த அரோகரா கோஷத்தோட வரணும். வாய் அரோகராவை சொல்லணும், எண்ணம் முருகன் பேர்ல இருக்கணும், சிந்தனை. அதனால இந்த அடுத்து வரக்கூடிய 20 நிமிஷம் ஒரு அற்புதமான விஷயமா இருக்கு. வரலாமா சேர்ந்து? நான் முடிஞ்சு சிக்னல் காமிச்சோடனே நீங்க கந்தர் சஷ்டி ஆரம்பிக்கணும். என்னன்னே ஓகேவா? எப்படி கை தட்டணும்? ஒரு தடவை கை தட்டுங்க. அப்படி கந்தனுக்கு, கடம்பனுக்கு, வேலனுக்கு, பாலனுக்கு, அழகனுக்கு, குமரனுக்கு, வேல்வேல் வேல்வேல், வெற்றி வேல் வெற்றி வேல், வீரவேல் வீரவேல், வெற்றி வேல் வெற்றி வேல், வேல்வேல் வேல்வேல், கந்தனுக்கு, கடம்பனுக்கு, முருகனுக்கு, அழகனுக்கு, குமரனுக்கு, பாலனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, கதிர்வேல் முருகனுக்கு, பழமுதிர்ச்சோலை ஆண்டவனுக்கு, திருத்தணிகை வேலனுக்கு, சுவாமிமலை அழகனுக்கு, பழனி பாலாயுத பாலதண்டாயுதபாணிக்கு, திருச்செந்தூர் வேலனுக்கு, திருப்பரங்குன்ற சுவாமிக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. எல்லாரும் அப்படியே கொஞ்சம் நிமிர்ந்து உட்காருவோம். சரியா 6 மணிக்கு அங்க கந்த சஷ்டி தொடங்கும். சரியா 6 மணிக்கு, மணி 5:58, 2 நிமிஷம் கண்ணை மூடி எனக்கு என்னெல்லாம் வேணும் முதல்ல உங்களுக்காக வேண்டுங்க. எனக்கு இதெல்லாம் தேவை இருக்கு முருகா, என்னுடைய குழந்தை நல்லா படிக்கணும். கண்ணை மூடிங்க. என்னுடைய குழந்தை நன்றாக படிக்கணும். என்னுடைய குழந்தை திருமண வயதில் இருக்கு, அவளுக்கு நல்ல திருமணம் நடக்கணும். என்னுடைய மகனுக்கு நல்ல வேலை வாய்ப்பு வேணும். எனக்கு நல்ல உத்தியோகம் வேணும். என்னுடைய அப்பா கூட நம்ம கண்ணை முடிங்க, தமிழ்ல சொன்னா கண்ணை முடிங்க. என்னுடைய பெற்றோருக்கு உடல்நலம் நல்லா இருக்கணும். என்னுடைய மாமனார் மாமியார்லாம் ஆரோக்கியமா இருக்கணும். குடும்பம் சுபிட்சமாக இருக்கணும். நான் மட்டும் நல்லா இருந்தா பத்தாது, பக்கத்து வீட்டுக்காரன் நல்லா இருக்கணும். அப்பதான் நாம நல்லா இருக்க முடியும். அதனால குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும். எல்லாரும் சேர்ந்து அனைவருக்காகவும் பிரார்த்தனை செய்துவோம். கண்ணை மூடி கந்த சஷ்டி கவசம் தொடங்கும் போது சேர்ந்து நாம பாட ஆரம்பிப்போம். சரியாக ஒரு நிமிஷம் இருக்கு. கண்ணை மூடி வேண்டிக் கொள்வோம். நம்முடைய முருகப்பெருமானின் நமக்கெல்லாம் அருள் பாலிக்கின்றவன் நம்முடைய அன்பு கடவுள், நமக்கான கடவுள், கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரக்கூடியவன், நம்முடைய குறைகளெல்லாம் தீர்ப்பவன் இந்த முருகன். ஆறுபடை முருகன் ஒரு இடத்துல நாம இங்க தரிசித்துக் கொண்டிருக்கின்றோம். அவர்கள் அந்த ஆறுபடை முருகனுடைய சன்னிதானத்தின் முன்பாக நாம உட்கார்ந்திருக்கின்றோம். எவ்வளவு அற்புதமான விஷயம் நடக்கப் போகிறது. இந்த நம்முடைய வேண்டுதல் எல்லாம் முழுமையாக நிறைவேறும் என்று நாமும் பிரார்த்தனை செய்து கொண்டு கண்ணை மூடி அப்படியே சஷ்டி கவசம் பாட ஆரம்பிக்கலாம்.